அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் புரூரவ சக்கரவர்த்தி அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அவர் வேறு யாரும் இல்லைங்க, harichandra பகவான். ஹரிச்சந்திரனை வந்து பொய் பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி பூலோகத்திற்கு வந்தவர். அவரை அனுப்பி வச்சவங்க வந்து யாருன்னு கேட்டால் விஸ்வாமித்தர் வந்து அனுப்பி வைப்பார். ஆனால் ஹரிச்சந்திரனோட பழகினதுக்கப்புறம் தான் அவர் அவர் நல்லவர் சொல்லிட்டு நானும் இவர்கிட்ட இவர் பொய் சொல்ல வைக்கிறதுக்கு நான் வந்து சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பின்வாங்கிடுறாரு. அப்போது விஸ்வாமித்திரால் சாபமிடப்படுறாரு. அவர் எப்படி சாப விமோசனம் பண்ணுறாருன்ற கதையை நம்ம இதில் பார்ப்போம். இவருடைய உருவம் வந்து அங்கே திருத்தங்கல்ல வந்து பெருமாள் கோயில் குகைவரை கோயிலில் நுழையும் போது முன்னாடி இருக்கும். இவர் கதையை பார்ப்போம். இப்போது.
வரணும், நீ ஒரு காலத்தில் அரிச்சந்திரன் கூட நீ எதிர்த்து சண்டை போரிட்டவன், இப்பொழுது அரிச்சந்திரன் நான் பொய் சொல்ல வைப்பதற்காக நான் பூலோகத்துக்கு வந்திருக்கிறேன், நீ எனக்கு நான் சொல்கிறத நீ கேட்கணும் அப்படின்னு இந்த புரூரவ சக்கரவர்த்தியை சொல்கிறார். அப்போ இவர் சொல்கிறாரு, முதல்ல நான் ஆரம்பத்தில் அவருக்கு நான் எதிரியாக தான் இருந்தேன், ஆனால் அவருடைய நடத்தைகள், நன்மைகள், அவர் செய்யக்கூடிய தர்ம புண்ணிய காரியங்கள் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி ஐம்பத்தா ஐம்பத்தஞ்சு தேசத்துக்காரங்களும் அவரோட போய் அவருக்கு ஒத்தாசையாக நிற்கிறாங்க. ஐம்பத்தி ஆறு தேசத்தை அரிச்சந்திரன் சண்டை போட்டு செவிக்கலை. அரிச்சந்திரன் நீதி தவறாத, நெறிமுறை தவறாத, சத்தியம் தவறாத ஆட்சி செய்த காரணத்தினால் அரிச்சந்திர மகாராஜாவுக்கு ஐம்பத்தாறு தேசத்துக்காரங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதில் இவர் ஐம்பத்தி ஆறாவது தேசத்துக்காரர். இவர் போய் சேர்ந்த பிறகு தான் பிரச்சனை மேலோகத்தில் உருவாகி பொய் சொல்ல பூலோகத்தில் மணி மானிடன் பொய் சொல்வான் அப்படின்னு வசிஷ்டர் சொல்கிற சொல்கிறார். மகரிஷி பொய் சொல்ல வைப்பேங்கிறார் விஸ்வாமித்திரர். வசிஷ்டர் என்னுடைய சீடன் ஒருத்தன் அரிச்சந்திரன் பூலோகத்தில் இருக்கிறார், பொய் சொல்ல மாட்டார். ரெண்டு பேருக்கு சபதம், பொய் சொல்ல வைப்பேன்னு சொல்லி தான் இங்கே வர்றார் முனிவர். வந்து இவரை தான் பிடிக்கிறார். முத முத நீ வந்து அவனுடைய ஆட்சியை வந்து சண்டை போடணும், பிரச்சனை இழு, நீ சண்டை இழு, நான் பின்னால் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இவர் கேட்கல. ஏன் கேட்கலன்னா, முதல்ல அவருக்கு இவர் விரோதியாக தான் இருந்தார். ஆனால் அவர் அவர் நன்மைகளை கருதி இவர் தான் ஐம்பத்தி ஆறாவது தேசமாக சேர்றார். நான் போய் ஐம்பத்தாறு தேசமாக சேர்ந்துட்டேன், சேர்றதுக்கு முன்னால் நீங்கள் என்னை கூப்பிட்டுருந்தா நான் உங்கள் சொல்லு கேட்பேன், இப்போ நான் சேர்ந்ததுனால என்னை மன்னிச்சு விடுங்க அப்படிங்கிறார். அப்போ இதுக்கு முன்னால் நீ மனித உடல் கொண்டு மிருகத்தனமாக நடந்தது பூரா நீ சத்தியவான்னு சொல்ல வர அப்படின்னு விஸ்வாமித்திரர் கோவிக்கிறார். அப்போ இவர் அப்படி இல்லை, நான் அப்போ கவனம் தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாரு. கேட்க நீ புலியா போ, உடம்பு பூரா புலி வேஷம், ஆனால் உள்ளம் பூரா மனிதன், பேசும் சக்தியோட மனித சாப்பாடு சாப்பிட்டு இந்த பூலோகத்தில் நீ திரிய கடவுதுன்னு புலியாக சபிச்சிட்டார். எப்போ அரிச்சந்திரன் ஐம்பத்தாறு தேசம் ஆண்ட காலத்தில். அதுக்கப்புறம் இவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறார், எனக்கு பாவ விமோச்சனம் இல்லையா, இப்படியேவா நான் இருக்கணுமா, நான் என்ன தவறு செய்துட்டேன், உங்கள் சொல்லு கேட்காத ஒரு வார்த்தைக்காக வேண்டி இனி இப்படி சாபம் கொடுத்துட்டீங்களே, மீண்டும் நான் மனிதனாக இருக்க வேண்டாமா, அந்த இறைவனடி சேர வேண்டாமா, எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுங்கன்னு சரணடைகிறார். அப்போ விஸ்வாமித்திரர் எத்தனை மூணு யுகம் கழிச்சு கலியுகத்தில் தென்பிராந்தியத்தில் வேதம் போதிடும் வேதியர்கள் ரிஷிகள் முனிவர்கள் தங்கியிருக்கும் தங்களா பர்வதத்தில் போய் நீ அங்கு போய் உன்னுடைய புலி வேஷத்தை மாற்றிக்கொள்வாயாக அப்படின்னு விஸ்வாமித்திரர் பரிகாரம் சொல்லிட்டார். அதுக்கு அப்புறமே திரேதாயுகம், கிரேதாயுகம், துவாரயுகம் மூன்று யுகம் கழிச்சு கலியுகம். இப்போ கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம். இந்த கலியுகத்திலே இந்த பர்வதத்திலே இங்கு வந்து அப்பொழுது இருந்த வேதியர்கள், வேதம் போதக்கூடிய ஞானிகள், முனிவர்கள், ரிஷிகளிடம் சொல்லி இவருடைய மேலே இருக்கக்கூடிய அந்த புலி வேஷத்தை வடக்கே பக்கத்திலே புலிப்பாறை என்று ஒரு பாறை உண்டு. இவர் திரேகத்தில் இருக்கும் புலி வேஷத்தை அந்த பாறையில் இறக்கியிருக்கிறார்கள். இப்போது அந்த பாறை புலிப்பாறை என்று பெயர் இருக்கிறது. அந்த பாறையை பார்த்தா அப்படி புலி மாதிரி இருக்கும். இவர் மேலே இருக்கக்கூடிய அந்த புலி வேஷத்தை அந்த பாறையில் இறக்கிட்டு அதுக்கப்புறம் இவருக்கு சுய உருவம் கிடைக்குது. சுய உருவம் கிடைக்கும்போது இறைவன் அந்த இடத்துல பிரதட்சணை இங்கே வந்து பிரதட்சணை ஆகி என்ன வேணும்னு கேட்குறாரு. உங்களுடைய திருவடி சரணமே எனக்கு போதும், உங்களுக்கு படைக்கக்கூடிய நெய்வேத்தியங்கள் சாமிக்கு படைப்பாங்கல்ல, அப்போ பெருமாளுக்கு, தாயார் அம்மாவுக்கு, சக்கரத்தாழ்வார், எல்லா சாமிகளுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் எல்லாருக்கும் படைக்கக்கூடிய அந்த நெய்வேத்தியம் அந்த கடைசி எல்லாத்துக்கும் படைச்சிட்டு எனக்கு கடைசியில் வந்து சமர்ப்பணம் அப்படின்னு அந்த நெய்வேத்தியம் கடைசி இதை அப்படி இவர் வாங்கிக்கிட்டு இங்கே இந்த தங்களா பர்வதத்தில் இந்த குடவர கோயிலை பிரதிஷ்டை பண்ணவர் இவர். பிரத்யேக தூப பிரசாதம், அந்த சாம்பிராணி ஊதுபத்தி இதெல்லாம் இங்கே தான் போட்டுவாங்க கடைசி இவருக்காக. இது இங்கே இருக்கும், இப்படி இருக்கும், இது இப்படி தான் வைக்கணும். அவங்க அங்கே வச்சுட்டாங்க. அடியன் எடுத்ததுக்கு மன்னிக்கணும், சமர்ப்பையாக மன்னிப்பு கேட்டுக்கணும்.